ஸ்ரீ ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. ஸ்ரீ குருபவனபுராதீசாய ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமக. ஸ்ரீ மேல்பத்தூர் நாராயண பட்டதிரே கிருதிஷு ஸ்ரீமன்னாராயணீயே நவதிதமம் தசகம். நாராயண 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 பாகி மாம். நாராயணீயத்தின் நாயகனே ரக்ஷமாம். நாராயணீயத்தின் நாயகனே ரக்ஷமாம். 90வது தசகம். ஸ்ரீ கிருஷ்ணனே பரமாத்மா. First sloka. மிருக பிருகுமுனி மோகின்யம்பரீஷாதி விருத்தே ஸ்வயி தவ ஹி மகத்வம் சர்வ சர்வாதிஜைத்ரம் ஸ்திதமிக பரமாத்மன் நிஷ்கலார்வாங்க பின்னம் கிமபி யதவ பாதம் தத்தி ரூபம் ததைவ. பரமாத்மாவான ஸ்ரீ குருவாயூரப்பா விருகாசுரன், பிருகு முனிவர், மோகினி, அம்பரீஷர் முதலியவர்களுடைய கதைகளிலிருந்து பரமசிவன் முதலிய எல்லா தேவர்களுடைய பெருமைகளையும் விஞ்சியது தங்களுடைய பெருமை என்பது தெளிவாகிறது. ஆதியில் நிஷ்கலமான பரபிரம்ம ஸ்வரூபமாயும் சகல ரூபமான பிரம்மா, விஷ்ணு, பரமசிவன் இவர்களிடத்தில் வேற்றுமையின்றி விளங்கும் பரமாத்ம ஸ்வரூப ஆகவும் பிரகாசிக்கும் ஸ்வரூபம் தாங்களே. அவ்வுருவமோ சொல்லுக்கடங்காதது. ஆகவே மும்மூர்த்திகளிலும் பகவானான ஸ்ரீ நாராயணனே பெருமை படைத்தவர் என்பது தெளிவு. ஒப்பு நோக்குக. சத்வம் ரஜஸ்தம இதி பிரக்ருதேர்குணாஸ்தைர் யுக்த பரபுருஷ ஏக இகாஸ்ய தத்தே ஸ்தித்யாதயோ ஹரிவிரிஞ்சி ஹரேதி சம்யாக ஸ்ரேயாம்சி தத்ர கலு சத்வதனோர் ஸ்யுஹு. ஸ்ரீமத் பாகவதம். பரமபுருஷனான பகவான் ஸ்ரீ வாசுதேவன் ஒருவனே தன்னுடைய பிரகிருதி ரூபமான சத்வம் ரஜஸ் தமஸ் என்ற முக்குணங்களையும் மேற்கொண்டு அழித்தல், ஆக்கல், அழித்தல் என்ற லீலைகளை விஷ்ணு, பிரம்மா, சிவன் என்ற பெயர்களுடன் செய்து வருகிறார். ஆனால் ஜீவர்களான இவ்வுலக மக்களுடைய மங்களங்கள் எல்லாம் சத்வகுண ரூபியான ஸ்ரீஹரியினால்தான் ஏற்படுகிறது. மூர்த்தித்ரயேஸ்வரம் சதாசிவ பஞ்சகம் யத் பிராகு பராத்ம வபுரேவ சதாசிவோஸ்மின் தத்ரேஸ்வரஸ்து ச விகுண்பதஸ்த்வமேவ த்ரித்வம் புனர்பஜசி சத்யபதே திரிபாகே. சைவர்கள் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், ஈஸ்வரன், சதாசிவன் என்ற ஐந்து மூர்த்திகளாக ஸ்ரீ பரமசிவனேதான் விளங்குகிறார் என்று கூறுகிறார்கள். அப்படி கூறுவதில் உள்ள சதாசிவன் என்ற பரமாத்ம ஸ்வரூபம் ஸ்ரீ ஹரியான தாங்களேதான். அதில் ஈஸ்வரன் என்று கூறப்படுபவரும் வைகுண்டத்தில் விளங்கும் தாங்களேதான். பிரம்மலோகம், வைகுண்டம், கைலாசம் என்று மூன்றாக அழைக்கப்படும் சத்திய லோகத்தில் பிரம்மா, விஷ்ணு, பரமசிவன் என்ற மும்மூர்த்திகளாக தாங்களேதான் விளங்குகிறீர்கள். தத்ராபி சாத்விகதனும் தவ விஷ்ணுமாகூர் தாதாது சத்வவிரலோ ரஜ சைவ பூர்ணகா சத்வோங்கடத்வமபிசாஸ்தி தமோ விகார சேஷ்டாதிகம் ச தவ சங்கர நாம்னி மூர்த்தௌ. அம்மூர்த்திகளிலும் தங்களுடைய சுத்த சத்வ குண ஸ்வரூபத்தை விஷ்ணு என்று கூறுகிறார்கள். பிரம்மாவோ சத்வத்தில் குறையுடையவர், ரஜோ குணமே நிரம்பியவர். சங்கரன் சிவன் என்ற பெயர் கொண்ட தங்களது மூர்த்தி சத்வகுணம் மிகுந்துள்ளதாயினும் தமோ குணத்தின் செயல்பாடுகள் நிறைந்து காணப்படுகின்றன.
தம் ச த்ரிமூர்த்யதிகதம் பரபுருஷம் த்வாம் சர்வாத்மனாபி கலு சர்வமய மகேதோஹ சம்சந்த்யுபாசன விதௌ ததபி ஸ்வதஸ்து த்வத்ரூபமித் யதி த்ருடம் பகுன பிரமாணம். மும்மூர்த்தி ஸ்வரூபத்தையும் கடந்து விளங்கும் பரமபுருஷனான தாங்களை உபாசனா மார்க்கத்தில் எங்கும் பரவி நிறைந்து விளங்கும் தன்மையால் ஒன்றுபடுத்தி பரமசிவன் என்றும் கூறுகிறார்கள். இருப்பினும் உண்மையில் அந்த ஸ்வரூபமும் தாங்களேதான் என்பதில் எங்களிடம் பிரபலமான ஸ்ருதி பிரமாணம், புராண பிரமாணம், பிரத்யக்ஷ பிரமாணம் என்ற திடமான பல எடுத்துக்காட்டுகள் உள்ளன. ஸ்ருதி பிரமாணம் புருஷ சுக்தம் முதலியன. புராண பிரமாணம் ஸ்ரீமத் பாகவதம். க்வித் ருக்வேதா விகனிதாண்ட பராணுச்சர்யா பாதாத்வ ரோம விவரஸ்ய ச தே மகித்வம். இவ்வாறு கணக்கற்ற அண்டங்களாகிற பரமாணுக்கள் உலாவுவதற்குரிய ஜன்னல்கள் போன்ற ரோமக்கால்களுடைய தங்கள் மகிமை எங்கே? பிரத்யக்ஷ பிரமாணம் ஸ்ரீமத் பகவத்கீதை. பஸ்யாமி தேவாம்ஸ்தவ தேவதேகே சர்வாம்ஸ்ததா பூத விசேஷ சங்கான் பிரம்மாணமீசம் கமலாசனஸ்தம் மிருஷீம் ச சர்வானுரகாம் ச திவ்யான். தேவனே, நான் உங்களுடைய திருமேனியில் எல்லா தேவர்களையும் அவ்வாறே அநேக பிராணி வர்க்கங்களையும் தாமரை மலரில் வீற்றிருக்கும் பிரம்மதேவனையும் மகாதேவனையும் எல்லா ரிஷிகளையும் தெய்வீகமான சர்ப்பங்களையும் காண்கிறேன் என்கிறான் அர்ஜுனன். ஸ்ரீ சங்கரோபி பகவான் சகலேஷு தாவத் त्वामेव मानयति यो न हि पक्षपाती त्वन्निष्टमेव स हि नाम सहस्रगादी व्याख्यत् भवत्स्तुति பரश्च கதிம் கதோந்தே. பகவானான ஸ்ரீ சங்கர பகவத் பாதாச்சாரியார் அவர்களும் தான் பரமசிவனுடைய அவதாரமாக இருந்த போதிலும் ஒரு சார்புமற்றவராக பக்ஷபாதமின்றி தேவர்கள் அனைவரிலும் தங்களையே அதிகமாக போற்றி புகழ்ந்துள்ளார். ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம், ஸ்ரீமத் பகவத்கீதை முதலியவற்றில் தங்களையே குறிப்பதாக விளக்க உரை செய்திருக்கிறார். முடிவில் தங்களுடைய புகழை பாதாதி கேசாந்த ஸ்துதி பாடிக்கொண்டே முக்தியையும் அடைந்தார். மூர்த்தித்ரயாதிக முவாஜ ச மந்திரசாஸ்திரஸ் யாதோ கலாய சூக்ஷ்மம் சகலேஸ்வரம் த்வாம் ध्यानं च निष्कलमसौ प्रणवे खलुक्त्वा त्वामेव तत्र सकलं நிஜகாதநாண்யம். மந்திர சாஸ்திரத்தின் தொடக்கத்திலேயே காயாம்பூ வண்ணனாகிய தங்களையே மும்மூர்த்திகளுக்கும் மேலாக விளங்கும் சர்வேஸ்வரனாக வர்ணித்திருக்கிறார். பிரணவ உபாசனையிலும் நிஷ்கலமான நிர்குணமான குணமற்ற பிரம்மத்தின் தியானத்தை கூறி அதற்கு சாதனமாக சகுணமாக கல்யாண குணங்களுடன் கூடியவராக நாராயணனாகிய தங்களையே கூறியுள்ளார். சிவன் முதலியோரை கூறவில்லை. சமஸ்தசாரே ச புராண சங்கிரகே விசம்சயம் த்வன்மகிமைவ வர்ண்யதே த்ரிமூர்த்தியுக் சத்யபதத்ரிபாகதகா பரம் பதம் தே கதிதம் ந சூலினகா.
அனைத்து சாஸ்திரங்களின் சாரமான புராணங்களிலும் எல்லா புராணங்களின் சாரத்தையும் விளக்கி கூறும் புராண சங்கிரகம், புராண சுருக்கம் என்ற நூலில் தங்களுடைய பெருமையை ஐயம் திரிவர விளக்கப்பட்டுள்ளது. தங்களுடைய ஸ்தானமான பரமபதம் மும்மூர்த்திகளுடன் கூடிய பிரம்மலோகம், வைகுண்டம், கைலாசம் ஆகிய மூ உலகங்களும் கொண்ட சத்தியலோகத்திற்கப்பால் பிரம்மாண்டத்திற்கு அப்பால் உள்ளதாகவே கூறப்பட்டுள்ளது. பரமசிவனது கைலாசத்தை அவ்வாறு கூறவில்லை. யத் பிராமகல்ப இஹ பாகவதத் த்விதீய ஸ்கந்தோதிதம் வபுரநாவ்ருதமேச தாத்ரே தஸ்யைவ நாம ஹரி சர்வ முகம் ஜகாத ஸ்ரீமாதவ சிவபரோபி புராணசாரே. ஈசனை குருவாயூரப்பா தற்போது நடந்து வரும் பிரம்ம கல்பத்தின் ஆரம்பத்தில் பிரம்மதேவருக்கு பிரத்யட்சமாக காண்பிக்கப்பட்டதும் ஸ்ரீமத் பாகவதத்தில் இரண்டாவது ஸ்கந்தத்தில் விளக்கப்பட்டதுமான தங்களுடைய சரீரத்திற்கே ஹரிஹரன் முதலிய திருநாமங்களை பரமசிவ பக்தராக இருந்தாலும் ஸ்ரீ மாதவாச்சாரியார் தனது புராணசாரம் என்ற நூலில் கூறியுள்ளார். பிரம்மா தோன்றிய கல்பத்திற்கு பிரம்ம கல்பம் என்று பெயர்.